அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தரத் தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நிலவாகி ஒளியாகி நீங்காத நினைவாகி நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவா, உனக்கு பிறந்த நாள் பெருவாய். திருவாய் செல்வமாய் தேனாய் வானோர் செழுஞ்சுடராய் செழுஞ்சுடரச் சோதிமிக்க ஊருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவாய் கற்பமாய் எங்களை காத்து வந்த கடவுளே, உனக்கு இன்றைக்கு பிறந்த நாள் பெருவிழா. அஞ்சுகுத்தாய் பாலறிந்து அஞ்சு முறை ஆண்டாயே, எங்கள் அறிவுக்கண் திறந்த ஆற்றல் மிகு ஆண் தாயே, தாகவிடாய் தணிக்க வந்த தமிழ்நாட்டு சமுத்திரமே, தமிழ் குலத்தை காக்க வந்த சமதர்ம சரித்திரமே, அரசியல் பண்பாடு அனைத்துக்கும் பாத்திரமே, அண்ணாவாய் பெரியாராய் ஆகி நின்ற சுத்திரமே, களைப்பே காணாத உழைப்பின் அதிசயமே, இளைப்பே இல்லாத இலக்கிய அற்புதமே, அங்கப்பால் குடித்தவர்கள் அலைமோதும் அரசியலில் சங்கப்பால் குடித்து சாதனையில் உச்சம் தொட்ட எங்கள் சரித்திர வசந்தமே, தும்பைப்பு உடையழகு துவளாத நடையழகு தம்பியரின் படையழகு தனியழகாய் கொண்டிருந்த எங்கள் தங்கத் தலைவா, திருக்குவளை திருப்பதியில் திருப்பம்போல் உதித்தவனே, கருக்கொண்டு வரும்போதே கவிதை மழை பொழிந்தவனே, காற்றுக்கு சந்தத்தை கற்றுக் கொடுத்தவனே, வீற்றிருந்த இடமெல்லாம் வெளிச்சத்தை விதைத்தவனே, சிந்தனையை குடைத்து சந்தனமாய் பூசி சந்தனத்தை குடைத்து செந்தமிழாய் பேசி திரையிலும் உரையிலும் திகைப்பளித்த தென்னவனே, ஆரிய படை கடந்த அறிவுலக பாண்டியனே, சூரிய படை நடத்தி சூழ்ச்சிகளை வென்றவனே, விழிப்புண்கள் பல பெற்று விழுந்து எழுந்தவனே, விழித்த கண் இமைக்காத வீரத் திருமகனே, தோல்வியை புறந்தள்ளி தொடர் வெற்றி பெற்றவனே, ஆழ்வினை உடைமைக்கு அடையாளமானவனே, வங்கக் கடலோரம் பொங்கும் மலையோரம் அண்ணாவின் விழியோரம் அமைதியாய் உறங்கும் எங்கள் அறிவாலய சோழனே, அறிஞர்களின் தோழனே, திருவாரூர் தலத்துக்கே திருப்பிழைத்த சீலனே, உன்னை அர்ச்சிக்கவும் ஆராதிக்கவும் அலங்கார தமிழ் கொண்டு உறங்காத உணர்வோடு கசங்காத நினைவோடு உன் பிறந்த நாளில் உன்னை ஏத்தி போற்றவும் அடியேன் வந்திருக்கிறேன் தலைவா. எழுதவும் பேசவும் எழுத்தெண்ணி வீசவும் உன்னிடத்தில் கற்றவன், உன் அன்பை பெற்றவன், உன் கால ஏகலைவன், வைணவ தமிழ் ஓதும் வழுதாவூர் தொண்டன் வணங்கி அழைக்கிறேன் வா தலைவா என்று பிறந்தநாள் பெருவிழா. நாவுண்டு நீயுண்டு நாமம் தரித்தோத பாவுண்டு என்றுன்னை பாடி வந்த ஏழையேன் தேடி வந்து நின்று திருவடிகள் வணங்குகிறேன். பாராயோ என்னை முகம் பார்த்தொருகால் என் கவலை தீராயோ வாய் திறந்து செப்பாய் என வேண்டி திசை நோக்கி தொழுகின்றேன். ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் நீ படைத்த தேனிசையாய் தமிழ் பேசி தெருவெல்லாம் அலைந்த மகன், புல்லாங்குழல் நுழைந்த பூங்காற்றாய் விளைந்த மகன், உன் பொற்பாதம் தொட்டு பூசிக்க வந்துள்ளேன். அடியனை கண்டதும் ஆழ்வார் வாயா என்று உன் அமுத திருவாயால் அழைப்பாயே தலைவா. உரையாடுகின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உள்ளத்து அன்பை குடைப்பாயே தலைவா. அமுத குழந்தைக்கு பாலூட்டுவது போல் அறத்துப்பால் பொருட்பால் பகுத்தறிவுப்பால் என்று அரசியல் பாலூட்டி எங்களை அணைப்பாயே தலைவா. அந்த பாட்டு மொழிகளை கேட்டு பழகியவன், உன் கூட்டம் பார்க்க ஓடோடி பழகியவன், முரசொலி தமிழில் மோதித்து வாடியவன், மொழிமாலை கட்டியவுடன் வாழ்த்து பூச்சூடியவன், உன் பிறந்த நாளில் உன்னை தூமலர் தூவி துதித்து வந்துள்ளேன். வா தலைவா, எழுந்து வா தலைவா, இன்று உன் பிறந்த நாள் தலைவா.
அம்பிகையின் ஞானப்பால் அருந்தாமல் சாமானிய அஞ்சுகத்தாய் பாலருந்தி 5 முறை ஆண்டாயே, எங்கள் அறிவு கண் திறந்தாயே, ஆற்றல் மிகு ஆண் தாயே. உன் பைந்தமிழ் என்னும் பன்னீரில் குளித்த நாங்கள் இன்று கண்ணீரில் குளித்து கரைந்து நிற்கிறோமே தலைவா. உன் வெள்ளைக்கால் பார்த்து நடந்து வந்தவர்கள், உன் மஞ்சள் தோள் பார்த்து நெஞ்சு நெகிழ்ந்தவர்கள், உன் வாய் சொல் கேட்டு தாய் சொல் கேட்ட குழந்தையாய் ததும்பி கழித்தவர்கள் எல்லாரும் உன்னை காண வேண்டும் என்று காத்திருக்கிறோம் தலைவா. நீ பிறந்த 100 ஆண்டு கடந்து போய்விட்டது தலைவா. நீ மறைந்து 6 ஆண்டு நடந்து போய்விட்டது தலைவா. 6 ஆண்டுகளாய் உன் அழகு தமிழ் கேட்காமல் எங்கள் காது மடல் கூட கண்ணீர் வடிக்கிறதே தலைவா. சங்கத்தமிழ் வானத்தின் சங்கீத மேகமே, திட்டமிட்டு தீ வளர்த்த திராவிட தீபமே, பூமியை நனைக்க புறப்பட்ட புதுமடை நீ, மண்ணுக்கு குடைபிடிக்க வந்த மகத்தான மனித நிழல் நீ, அகவாழ்வில் அசுத்தங்களை சுட்டெரிக்க வந்த சுயமரியாதை தடல் நீ, புறவாழ்வில் அடையாளங்களை புதுப்பிக்க வந்த புயல் நீ. தலைவா, எங்கள் மூச்செல்லாம் பேச்செல்லாம் நீதானே இருந்தாய். எங்கள் மூளையிலே தமிழாக நீதானே நடந்தாய். நாளெல்லாம் பொழுதெல்லாம் பூவாய் பொழிந்தாய். எங்கள் நாடி நரம்பெல்லாம் நதியாய் வழிந்தாய். கடந்த 6 ஆண்டுகளாய் எங்களை ஏன் மறந்தாய்? சொல் தலைவா, சொல். வானத்தின் அகலத்தை, பூமியின் நீளத்தை, கடலின் ஆழத்தை சொற்களில் புதைத்து வைத்த உன்னை நாங்கள் மண்ணுக்குள் புதைக்கவில்லை தலைவா. எங்கள் கண்ணுக்குள் புதைத்திருக்கிறோம், எங்கள் கருத்துக்குள் விதைத்திருக்கிறோம், எங்கள் உணர்வுகளில் மதித்திருக்கிறோம் தலைவா. நீ மறையவில்லை தலைவா. நாங்கள் நின்றாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் இமைத்தாலும் விழித்தாலும் நீ எழுத்தாலும் பேச்சாலும் இயற்றிய சாதனைகள் எங்கள் எதிர்வந்து நிற்கிறதே தலைவா. வான்கலந்த பூமி வாழ்கின்ற வரைக்கும் உன் தேன்கலந்த தித்திப்பு தீராது தலைவா. மதியும் கதிரும் மலர்ந்திருக்கும் வரைக்கும் உன் மாண்புகளின் தனிவண்ணம் மாறாது தலைவா. அன்பால் உன்னை தேடி அடைகின்ற வரைக்கும் எங்கள் ஆன்மாவின் காயங்கள் ஆறாது தலைவா. நீர்கொண்ட சாயல், நிழல் கொண்ட வதனம், போர்கொண்ட நெஞ்சம், புகழ்கொண்ட வாழ்க்கை என்று நீ கொண்ட வடிவழகை நினைக்க முடியுமே தவிர மறக்க முடியுமா தலைவா? வா தலைவா, நீ குடிகொண்டிருந்த கோபாலபுரத்தில் அதிகாலை பொழுதில் அனைவரும் கூடியிருக்கிறோம் தலைவா. உன் அருமந்த புதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், புத்துலகம் படைக்க வரும் பூபால தலைவர் தளபதியின் தலைமையில் கோபாலபுரத்தில் கூடியிருக்கிறோம் தலைவா. உன் பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வா தலைவா. கழக கொடியெடுத்து உந்தன் அடியெடுத்து உன்னையே படியெடுத்து இது திராவிட மாடல் அரசு என்று முடிவெடுத்து முத்தமிழ் அறிஞரின் வித்தக பிள்ளை என்று பெயரெடுத்து ஆட்சி நடத்துகிற பெருமை மிகு தளபதி வந்திருக்கிறார் தலைவா. வா தலைவா, உன் வளர்ப்பு, உன் தயாரிப்பு, உன் வடிவமைப்பு இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாய் வான்தொட வளர்ந்து நிற்கின்ற வசீகரத்தை வந்து பார்த்தலைவா. உன் பின்னால் அணிவகுக்கும் உரம் படைத்தவர்கள், உன்னாலே வாழ்வென்னும் வரம் படைத்தவர்கள், எதையும் சந்திக்கும் திறம் படைத்தவர்கள் தளபதியின் பின்னாலும் இதோ தருக்கோடும் செருக்கோடும் தலைநிமிர்ந்து நிற்கிறோம் வா தலைவா.
பூமாலையோடு காத்திருக்கிறது பூவுலகம், பாமாலையோடு காத்திருக்கிறான் இந்த பாமரன். உன் புன்னகை வெளிச்சத்தோடு ஒரு முறை வந்து போ தலைவா. நீ இருந்த இடம், நீ நடந்த இடம், நீ வளர்ந்த இடம், நீ துயின்ற இடம், நீ காவியங்கள் ஓவியங்கள் வரைந்த இடம் என்று ஒன்று விடாமல் கண்டு கலங்கும் கண்களோடு உன் தங்க மகன் நடக்க, நாங்கள் தமிழ் வாழ்ந்த இடத்தில் தடம் பதிக்க முடியாமல் தடுமாறி தடுமாறி நடந்து கொண்டிருக்கிறோம் தலைவா. வெள்ளை மாளிகையில் வீற்றிருந்த தளபதி இன்று செஞ்சார்ஜி கோட்டையிலே சிங்கம் போல் அமர்ந்து ஆட்சி நடத்தும் ஆட்சியை காண்பதற்கு நீ வரமாட்டாயா தலைவா? ஊனேரி செல்வத்து உடன்பெறவே எடுத்த மகன் தேனேரி தமிழெடுத்து தேம்பி அழைக்கிறேன் வா தலைவா. எங்கள் தளபதி குணங்களிலே களஞ்சியம், கொள்கைகளிலே அரண்மனை, பகுத்தறிவு பாசறை, பண்பாட்டின் ஆலயம், திராவிட திரவியம், தீந்தமிழ் பாவியம் என்று தென்னாட்டு மக்கள் பூரித்து பாராட்டும் பேரழகை கண்டால் அவரின் உச்சந்தலையில் ஒரு முத்தம் தரமாட்டாயே தலைவா. போக மாட்டாய் தலைவா, முத்தம் தராமல் போக மாட்டாய் தலைவா. தொட்டதையெல்லாம் துலங்க வைத்த கைவண்ண கவியரசே, கலைவண்ண புவியரசே, உன் கண்வண்ணம் காணாமல் மெய்வண்ணம் பாராமல் பொன்வண்ண தமிழ்நாடே புலம்புகிறதே தலைவா, நீ கிளம்பி வா தலைவா. திருவாரூர் தேர் போல திருவீதி நடந்து வந்து உன் திருமுகத்தை எங்களுக்கு காட்டி போ தலைவா. அரசியல் மேடைகளை ஐந்தாம் தமிழ்ச்சங்கமாய் ஆக்கி வைத்த அற்புத தலைவா, இப்போது நீ எந்த தமிழ்ச்சங்கத்தில் இறைவனாய் வீற்றிருக்கிறாய் தலைவா? தலைவா, இதோ பார் தலைவா. எதிர்ப்பலைக்கும் அஞ்சாமல் எரிமலைக்கும் அஞ்சாமல் பனிமலையிலே விளையாடும் ஒரு பள்ளி பிள்ளையைப் போல துள்ளி விளையாடி தொண்டாற்றும் நம்பி, இளைஞர்களை கொண்டாடும் எழுச்சிமிகு தம்பி உதயநிதி வந்துள்ளார் தலைவா. பெரியாரின் சிந்தனை, அண்ணாவின் சிந்தனை, உந்தனின் சிந்தனை, தன் தந்தையின் சிந்தனை என்று அனைத்தையும் ஒரு கங்காருவைப் போல தன் சுவாசப்பையில் சுமந்து கொண்டு அலையும் சூரன், அறிவாலய வீரன், திராவிட புயலாய் திசை கலக்கும் தீரன் உன் பேரன் உதயநிதி வந்துள்ளார் தலைவா. தமிழ் கொஞ்சும் வம்சத்தில் தரையாளும் அம்சத்தில் நிறைகுடமாய் வந்து நிற்கின்ற இளைஞர், எதிர்கால கலைஞர் உதயநிதி, குளிர்ந்தோடும் உதயநிதி வந்துள்ளார் தலைவா. தாத்தா நடந்த தமிழ்நாட்டு வீதிகளை பார்த்து முடித்து விட்டேன், பழகி பார்த்து விட்டேன், அடடா வேர்த்து விட்டேன் என்று ஆனந்த பரசவத்தில் ஆடிப்பாடும் சின்னவர் வந்து விட்டார் தலைவா. வருங்கால மன்னவர் வந்து விட்டார் தலைவா. பாலகாண்டத்திலேயே யுத்த காண்டத்தை சந்தித்த வாகைப்பு சூடி வரும் எங்கள் வாலிபத் தம்பியும் வந்துள்ளார் தலைவா. தலைவா, நம் உதயநிதி மெல்ல சிரித்தாலும் மெல்ல நடந்தாலும் வெள்ளத்தின் வேகத்தை வெல்லத் தெரிந்தவராய் இருக்கிறார் தலைவா. அமைதியாய் இருந்தாலும் அடக்கமாய் திகழ்ந்தாலும் ஒளியின் வேகத்தை உள்ளத்தில் கொண்டு உலா வருகிறார் தலைவா. மன்னவரும் இவரோ, மாநிலத்தின் அரணாகும் சின்னவரும் இவரோ என்று செப்பமுடைய செந்தமிழ் வானகர் செப்பி மகிழ்கின்றார் தலைவா. வாய் சுழற்றும் வல்லமையை விட வாழ் சுழற்றும் வல்லமையே பெரிதென்று தமிழ் குலத்தையே கட்டி போட்டிருக்கும் கட்டி தங்கமாக மின்னுகிற தலைவர் நம் மேன்மைசால் உதயநிதி. ஆம் தலைவா, அவருக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கிறது அதிர வைக்கும் ஒரு பெரும்படை.
அது லட்சியத்தில் இருந்து எழுமுனையும் நெகிழாத உறுதிப்படை, குறிக்கோள் வெல்ல குருதியை கூட கொட்டி கொடுக்கும் பருதிப்படை, அன்னையர் குலமும் அறிஞர் புறமும் ஏத்தும் அறிவு படை தலைவா. அது ஆர்க்கின்ற பெரும்படையா, அச்சத்தை தரும்படையா, ஈரோட்டு கரும்படையா, இளம்புயலாய் வரும்படையா, அரைகூவல் விடும்படையா, ஆணவத்தை சுடும்படையா, கலைஞரின் தமிழ் படையா, தளபதியின் தனிப்படையா, உதயநிதி விடும்படையா, உச்சத்தை தொடும்படையா, உடன்பிறப்பு என்னும் படையா, இல்லை இல்லை ஒட்டுமொத்த இனப்படையா என்று கலங்கவே முடியாமல் கணிக்கவே முடியாமல் கலங்கி போய் நிற்கிறது நம் எதிரிப்படை தலைவா. உன் பேராள வந்த அந்த சீராள தேவனை அள்ளி எடுத்து அரவணைத்து பாராட்ட அன்பு தலைவா, உன் பிறந்த நாளில் ஆசை துடிதுடிக்க அழைக்கிறேன் வா தலைவா. மேகத்தில் தேகத்தில் மின்னல் எழுதுவது போல் தாகத்தின் வேகத்தில் தமிழள்ளி தந்த நீ மீண்டும் ஒரு முறை வந்து போ தலைவா. இனிக்கின்ற பால், இன்பத்தேன், கனித்தொகை இவை யாவும் சுவைத்தால்தான் இனிக்கும் தலைவா. உன் தமிழை நினைத்தாலே நெஞ்சு நிற்கும், உரைத்தாலே நாவி நிற்கும், கேட்டாலே காது நிற்கும். மேதினிக்குள் இதுபோல் மேன்மை கண்டவர் யார் தலைவா? தலைவா, காலக்காற்றில் கரைந்து போகும் கற்பூரம் அல்ல உன் நினைவு, அது எதிர்காற்றிலே எதிர் ஏறி பறக்கும் காற்றாடி தலைவா. இன்றல்ல நாளையல்ல, காற்றாண்டு வருகின்ற கால சுழற்சியில் இன்னும் எத்தனை நூற்றாண்டு வந்தாலும் உன் நூலறிவும் நுண்ணறிவும் அரசியல் மேலறிவும் வரலாற்று வாலறிவும் மறதி பள்ளத்தாக்கில் வீழாது தலைவா. உதயசூரியன் உதிப்பதற்கு முன்னால் உற்சாக சூரியனாய் உதிப்பாயே தலைவா. அறிவாலய வளாகத்தில் நடப்பாயே தலைவா. செய்தித்தாள் அத்தனையும் படிப்பாயே தலைவா. 6 மணிக்குள் ஆறாவது விரல் கொண்டு முரசொலிக்கு எழுதி முடிப்பாயே தலைவா. அதிகாலை பொழுதில் 1000 அடகுகளில் நீ அசைந்து வரும் அழகுக்கு ஈடேது தலைவா? தலைவா, நீ அழகு, நின்றால் ஓரழகு, நடந்தால் பேரழகு, நேர்வைகள் எடுத்தாலும் நிலையழகு, தமிழ் பகைக்கு வணங்காத தலையழகு, முடியரசாய் இருந்தாலும் முடியிழந்து போனாலும் உன் முகமழகு, அக்கினியில் குளித்தாலும் அருவியில் குளித்தது போல் அலட்சியமாய் நடக்கும் நகம் அழகு, அறையில் இருந்தாலும் சிறையில் இருந்தாலும் அவையில் இருந்தாலும் சுவை குன்றாத உன் சுந்தர தமிழழகு தலைவா. நீ வார்த்து கொடுத்த என் தலைவன், நிறம் மாறாத பொன் தலைவன், தமிழ்நாட்டின் பெருந்தலைவன் தளபதியார் அவர்கள் சமைத்திருக்கும் உன் நினைவிடத்தை பார்த்தாயா தலைவா? அது தமிழின் வரலாற்றின் தடமா, இல்லை தமிழன்னை துயில்கின்ற இடமா, தன்மானம் கற்பிக்கும் தலமா, இல்லை தமிழ் கொஞ்சும் விளையாடும் நிலமா என்று காண்போர் நெஞ்சமெல்லாம் களிக்கொண்டு மயிலாடும் ஆடுகிறது தலைவா. தலைவா, அது கல்லறை அல்ல தலைவா, தாடம்பூ வெட்டி கட்டி தமிழ் போல் நடந்து வரும் எங்கள் தங்க தளபதி கட்டிய தாஜ்மஹால் தலைவா. வங்க கடற்கோரையும் எங்கள் தங்க தலைவர் தந்த சிங்கார சீர்தலைவா. தலைவா, அதன் உள்ளே நுழையும் போது நீ எங்கள் உயிருக்குள் நுழைகிறாய் தலைவா, எங்கள் உணர்வுகளில் இணைகிறாய் தலைவா, எங்கள் கண்ணீரில் நனைகிறாய் தலைவா.
தலைவா, நீ நாவை அசைத்தால் பூவை அசைத்ததை போல் புல்லரிக்குமே. இமய பனிக்காற்று எதையும் தொட்டு குளிரடிக்குமே. காட்டுத் தீ வந்து கூட்டத்தில் புகுந்தது போல் பொறிகள் ஐந்திலும் பொறி பறக்குமே. எத்தனை பெருமிதம் இவர் பேச்சில் விளைகிறது. இன்னும் நினைக்கையில் ஒரு ரத்தம் கொதிப்பு வந்து ரகசியமாக எழுகிறதே தலைவா. அவை அனைத்தையும் உன் அற்புத நினைவிடத்தில் பாதம் பதித்த பத்தே நொடிகள் நொடித்துளியிலே பற்றி கொள்ளுகிறதே தலைவா. தலைவா, தலைவா, நீ எத்தனையோ சிறுகதைகள் படைத்தாய், கடிதங்கள் படைத்தாய், புதினங்கள் படைத்தாய், கட்டுரைகள் படைத்தாய், காவியங்கள் படைத்தாய், திரை ஓவியங்கள் படைத்தாய். ஆனால் தலைவா, உன் படைப்புகளில் மிக சிறந்த படைப்பு எது தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தலைவா. அவரை நீ படைத்தாய், உன்னை அவர் படைத்தார். இதுபோல் எவருக்கும் இரண்டு பிரம்மாக்கள் கிடையாது தலைவா. இங்கே கிடைத்தார். இது தமிழ்நாடு செய்த தவமா இல்லை தமிழர்களுக்கு கிடைத்த வரமா என்று நாங்கள் தலை சுற்றி நிற்கிறோம் தலைவா. தலைவா, இன்று உன் 101வது பிறந்த நாள் பெருவிழா தலைவா. இது ஆகச் சிறந்த அறிவு பெருநாள் தலைவா. ஒரு சுயமரியாதை சுயம்பு சுடராகி பிறந்த சூரிய திருநாள் தலைவா. ஆரிய மாயையை அகற்ற பிறந்த அறிவுலக சித்தன் நீ அவதரித்த நாள் தலைவா. வா தலைவா, இன்றேனும் வா தலைவா. உப்பு கடற்காற்று உன் தமிழை செவியுற்று பொதிகை பூங்காற்றாய் வீசுகிறதே தலைவா. கடற்கரை மணலெல்லாம் உன் கற்கண்டு தமிழைத்தான் பேசுகிறதே தலைவா. வா தலைவா, வரமாட்டாயா? வாயிலிருந்து வருகின்ற போதே வாசனை தைலம் பூசிக்கொண்டு வரும் வார்த்தைகளை இனிமேல் வண்ண தமிழுக்கு நீ தரமாட்டாய தலைவா. தெரியும் தலைவா, எங்களுக்கு தெரியும் தலைவா. காலதேவனின் கட்டளை எங்களுக்கு புரியும் தலைவா. நீ வரமாட்டாய், மீண்டும் வரமாட்டாய். ஆனாலும் உன் கால்பட்ட இடமெல்லாம் கைதொட்டு வணங்குகையில் கலங்கி போகிறோம் தலைவா. நாங்கள் கலங்கித்தான் போகிறோம். இவர் தாயோ தந்தையோ தனிப்பெரும் தெய்வமோ மாயமோ இந்த மாநிலத்தின் பாக்கியமோ தேடாமல் கிடைத்த தென்னகத்தின் அதிசயமோ வாராமல் வந்துதித்த வரலாற்று பரவசமோ என்று வாடித்தான் போகிறோம் தலைவா. ஆயிரம் யானை பலம், அறிஞர்களின் ஞானபலம், அதிர வைக்கும் சேனை பலம் அனைத்தும் அமைந்த என் அருமை தலைவா. உள்ளம் வேர்க்க நீ உடைத்த காரணத்தால் கடற்காற்று வாங்குகிறாய் என்று நினைக்கிறேன். கவலை துடைத்து கண்ணீரில் உடைத்து ஆறுதல் அடைகிறோம் நாங்கள். வேறென்ன செய்வது தலைவா? தலைவா, நீ அமைதியாய் உறங்கும், அசைகின்ற அலையோரம் அசையாமல் உறங்கு. ஆனால் தலைவா, நீ மூட்டிய அறிவு தீ ஒருபோதும் உறங்காது. நீ ஏற்றி வைத்த தன்மான கொடி என்றைக்கும் இறங்காது. எட்டிய வரைக்கும் எதிரிகள் இல்லை, இருந்தாலும் உனது படை எதற்கும் கலங்காது. தலைவா, நீ நடந்து காட்டிய பாதை என்றும் நலியாது. நீ கொடுத்து சென்ற உரம் ஒன்றும் குறையாது. நீ வளர்த்த பயிர் துளியும் கருகாது. நீ ஏற்றிய ஒளியும் இமைகள் மூடாது. தலைவா, மழை கொட்டி தீர்த்தாலும் மயில் வண்ணம் கரையாது. மலையே அசைந்தாலும் உன் சித்தாந்தம் அசையாது. ஏன் தெரியுமா? இவை அனைத்தையும் அரவணைத்து காக்கின்ற ஆற்றல் மேவிய ஓர் ஐயனை எங்களுக்கு நீ தந்துவிட்டுத்தான் போயிருக்கிறாய்.
ஆண்மைக்கு அரசாகி அறிவுலக புரசாகி அரசியல் மாற்றங்கள் அனைத்துக்கும் சிரசாகி வீறு நடை போடுகின்றார் உன்றன் வீரத் தளபதி. கார்கால வானம் போல் கர்ணனின் தானம் போல் ஆயிரம் ஆயிரம் அள்ளி வணங்கி அன்னையும் ஆகிறார் தலைவா. உன் அருமை புதல்வர் தமிழக முதல்வர் தளபதி, அவரின் முகத்திலே அவரின் சுகத்திலே உன்னை தரிசித்து உயிர் வாழ்கிறோம் நாங்கள் தலைவா. நீதான் அவர், அவர்தான் நீ. நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நாங்கள் இல்லை. எல்லா களமும் எல்லா வெற்றியும் எல்லா புகழும் இனிமேல் அவருக்கே தலைவா. பால் நினைந்தூட்டும் பாசத் தாய்மார்கள் எங்கள் தளபதியை வாழ்த்தி தழைக்கிறார்கள் நித்தம். மயக்கும் மொழி பேசும் மழலை குழந்தைகள் தளபதிக்கு அள்ளி அள்ளி தருகிறார்கள் முத்தம் தலைவா. நம்ம தங்கத் தளபதி தமிழ்நாட்டில் நடத்துவது ஜனங்களை காப்பாற்றும் ஜனநாயக யுத்தம். அறத்தின் போர்க்குரல் ஆகாயம் தொடும்போது அடங்கி போய்விடும் சில ஆகாத சத்தம் என்று இருமார்ந்து கிடக்கிறது எங்கள் இதயம். பரிவும் பேரறிவும் பண்பாடும் ஒரு சேர உருவெடுத்த எங்கள் பாசத் தலைவா, உன் பாரிஜாத பாதங்களை தொட்டு பணிந்து வணங்குகிறேன். இன்பத் தமிழகத்தில் எவரும் தராத சக்தியை தந்த பராசக்தியை படைத்த உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் எங்களுக்கு நீதான் கடவுள் தலைவா. நீராடும் கண்களோடு போராடும் எங்களை நீதானே காத்துருள வேண்டும். ஆனாலும் தலைவா, உன் பிறந்த நாள் பெருமங்கல விழாவில் உன்னை நான் வாழ்த்துகிறேன் தலைவா. அந்த பரந்தாமனுக்கே பல்லாண்டு பாடிய பரம்பரையில் வந்த நான் உன்னை வாழ்த்துகிறேன் தலைவா. நீ எங்கிருந்தாலும் வாழ்க. என்ன தலைவா, கன்னத்தில் கைவைத்து காந்த சிரிப்போடு என்னை பார்க்கிறாயா? சிவலோகம் வைகுந்தம் சேர்ந்திருப்பேன் என்று பித்த மனிதனாய் பேசாதே என்கிறாயா? பந்தியில் வைக்கும் பாகற்காய் போல பகுத்தறிவு கசக்கத்தான் செய்யும் என்று பாடம் எடுத்த பல்கலைக்கழகம் அல்லவா நீ? அப்படித்தான் பார்ப்பாய் தலைவா. இன்பத் தமிழ்நாட்டின் வரைபடத்தில் நீ இல்லாத இடமே இல்லை. நீ இல்லாமல் சுகமே ஏது? ஆகாயம் தொடர்ந்த அரசாணை பலவும் உன் அரசாங்கம் பிறப்பித்த பரிசல்லவா? நீ மட்டும் இல்லை எனில் சூத்திரர்கள் வாழ்வு தரிசல்லவா? குடிசையில் கடந்த குப்பனையும் சுப்பனையும் வான்பார்க்க வைத்த வள்ளல் அல்லவா நீ? நீ இல்லாத இடமேது, செல்லாத தடமேது? அதனால்தான் சொல்லுகிறேன் தலைவா, நீ எங்கிருந்தால் வாழ்க என்று. காற்றினில் அணுக்களில் கலந்திருக்கும் உன் தமிழ், கண்டங்கள் தாண்டி பறந்திருக்கும் உன் புகழ், அண்டங்கள் யாவும் கரைந்திருக்கும் உன் குரல், நீரை எதிர்த்து நெருப்பலையில் குளித்து சீரை அணிந்து சீறி வந்த தமிழ்த்தாயும் நீயும் எங்களுக்கு ஒன்றுதான் தலைவா. திசையிட்டும் அளக்கின்ற தென்னாட்டின் இமயம் எங்கள் தங்கத் தளபதியின் தந்தையாய் தலைவராய் முந்தையர் வழிவந்த முத்தமிழ் அறிஞராய் 20ஆம் நூற்றாண்டில் இணையற்ற கலைஞராய் புகழ்கின்ற புகழின் சிகரத்தில் நீ பூத்திருப்பாய் தலைவா. அழகு சிரிப்புகளால் முத்தளித்து ஆடும் அலைகளால் உப்பளித்து உயர்வளிக்கும் ஒரு கடலில் ஓரத்தில் அடக்கம் கொண்டிருக்கும் அறிவுலக சக்கரவர்த்தியே, நீ ஏட்டிலும் பாட்டிலும் இன்பத் தமிழ் நாட்டிலும் என்றென்றும் இருப்பாய் தலைவா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாரெல்லாம் பரவி உன் பண்பு புகழ் வாழ்க, உன் பாசத்தமிழ் வாழ்க. தன்பொதிகை சாரலாய் தமிழ்நாட்டில் வாழ்விக்கும் தன்னிகரில்லா தளபதி வாழ்க வாழ்கவே.
தலைவா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டை திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திரைக்காப்பு அடியோம் ஓடும் முன்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர்வுக்கு முடங்குமா பாஞ்ச சன்னியும் பல்லாண்டு என்று சொல்லி இறைவன் ஆயுட்காலம் வரை நீ வாழ வேண்டும் தலைவா. நன்றி, வணக்கம்.